Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேர்தல் ஆணையத்தின் பாராமுகத்தை மீறி பா.ம.க. வெற்றி பெறும் என அக்கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து திண்டிவனத்தில் செய்தியாளர்களை சந்தித்து அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
திமுகவின் அத்துமீறல் தேர்தல் ஆணையத்தின் பாராமுகத்தை மீறி பா.ம.க. வெற்றி பெறுவது உறுதி. விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதிக்கான இடைத்தேர்தல் அமைதியாக நடந்து முடிந்துள்ளது. மொத்தம் 82.48 வாக்குகள் பதிவாகியுள்ளன. இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களித்த விக்கிரவாண்டி வாக்காளர்களுக்கும் களப்பணியாற்றிய பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளின் நிர்வாகிகளுக்கும் தலைவர்களுக்கும் எனது நன்றிகளையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்தல் பரப்புரையின் போது வாக்காளர்களுக்கு பணம் மற்றும் பரிசு பொருட்களை ஆளும் திமுக வாரி இறைத்தது உங்களுக்கு தெரியும். தேர்தல் அதிகாரிகளும் காவல்துறையினரும் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தார்கள். கொரவி என்ற இடத்தில் காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளர் ஒருவர் திமுகவின் அத்துமீறல்களை கண்டுகொள்ளாமல் அமைதியாக வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தார். அரசு எந்திரமும் திமுகவின் அங்கங்களைப் போல விதி மீறல்களுக்கு உடந்தையாக இருந்திருக்காது. ஆனாலும் இவை அனைத்தையும் கடந்து மக்கள் ஆதரவுடன் குறைந்தது 25,000 வாக்குகள் வித்தியாசத்தில் பா.ம.க. வெல்லும், இது உறுதி.